கனடாவில் ஆயுதமேந்திய மற்றும் ஆபத்தான நபராக கருதப்படும் ஒருவரை பீல் போலீசார் தேடி வருகின்றனர். குறித்த நபர் டொரண்டோவைச் சேர்ந்த 36 வயதான பிரதீபன் நாகராஜா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த வழக்கு குறித்த முழு விவரங்களையும் போலீசார் இன்னும் பகிர்ந்து கொள்ளவில்லை. எனினும் நாகராஜா மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை முயற்சி, துப்பாக்கிச்சூடு, அனுமதியின்றி துப்பாக்கியை வைத்திருந்தது, சட்டவிரோத துப்பாக்கியை பற்றி அறிந்திருப்பது, தடை செய்யப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தது போன்ற குற்றச்சாட்டுகள் இதில் அடங்கும். நாகராஜாவை ஒரு வழக்கறிஞரிடம் பேசி உடனடியாக சரணடையுமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அவரை பற்றி தெரிந்த எவரும் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இது அவரை விரைவாகவும் பாதுகாப்பாகவும் கண்டுபிடிக்க உதவும். அத்துடன் யாராவது அவரை கண்டால் அவர் ஆபத்தானவராக இருக்கலாம் என்பதால் அருகில் செல்ல வேண்டாம் என்று போலீசார் எச்சரிக்கின்றனர். அதற்கு பதிலாக உடனடியாக 911 அழைக்க வேண்டும். மக்கள் பீல் போலீசாரை 905 453 21 21 என்ற எண்ணிலும் அழைக்கலாம்.